அனைவருக்கும் காலை வணக்கம். வேலூர் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் சார்பாக நடந்து கொண்டிருக்கும் கருத்து பட்டறைக்கு வந்திருக்கும் அனைத்து நமது ஜோதிட சொந்தங்களுக்கும் நமது 79வது சுதந்திர தினத்தை வாழ்த்தி நாம் பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். இப்பெல்லாம் உங்களெல்லாம் இங்கே பார்க்குறதே வந்து பெரிய ஒரு சுதந்திரம் தான், ஒரு சந்தோஷம். இப்போ எவ்வளோ வேலைங்க இருக்குது, எவ்வளோ வந்து கமிட்மெண்ட் இருக்குது, எத்தனையோ இருந்தாலும் நம்ம இந்த ஜோதிட சங்கம் நம்ம சங்கத்தில் ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம வரணுன்ற ஒரு முனைப்போடு இங்கே வர்றதே வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி தான். இப்போ எல்லாருமே வந்து ஜோதிடம் படிக்கிறோம். படிக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த ஜோதிடம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்ப்பாங்க. அதில் பார்த்தாலும் வந்து 100ல் வந்து ஒரு 10 பேர் தான் வந்து நிலைச்சு நிற்பாங்க. நான் என்னுடைய ஒரு 10-15 வருஷம் அனுபவத்தில் பார்க்குறேன்னு நம்ம சங்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் ஜாயின் பண்ணுவாங்க. அதில் 20ல் 2 பேர் நிற்பாங்க. அந்த 2 பேரில் ஒருத்தர் தான் வந்து நம்மளோட பயணிப்பார். அது மாதிரி வந்து ஜோதிடம் வந்து இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு விருப்பப்பட்டு இது வந்து நம்ம ஒரு ஒன்றி நமக்கு வந்து கற்றுக்கணுன்றதை விட வந்து நமக்கு ஜோதிடன்ற இதை வந்து நம்ம பிறப்பிலே இருந்தால் தான் நம்ம ஜோதிடத்தில் வந்து இப்போ ஐயா மாதிரியெல்லாம் வந்து பெரிய ஆளாகிறதுலாம் வந்து அது அபூர்வம் இல்லை. இப்போ நேற்று வந்து எனக்கு அந்த நேற்று நம்ம சிவசூரியன் ஐயா ஒரு 5வது பட்டமளிப்பு விழாவில் வந்து நானும் கலந்துக்கினேன். ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டும் வந்து நான் வந்து அப் டு ஒரு 3 மணி வரைக்கும் இருந்தேன். கேட்கும்போது வேலூர்னாவே வந்து ஐயா பேர் கேட்குறாங்கன்ற போது நம்ம பெருமையாக இருக்குது. அப்படியேப்பட்ட ஒரு குருக்கு நம்ம இருக்கிறோமேன்றதே நமக்கு வந்து மனசு பூரிப்பாக இருக்குது. அதனால் வந்து மகிழ்ச்சி.
சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
அதாவது நேற்று ஒருத்தர் வந்து அவர் நமக்கு அங்கேயே பாகாயத்திலே இருக்கார். அவர் நமக்கு யாருன்னே தெரியல, அவர் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இவர்கிட்டையும் வந்து மாணவர்ன்றாரு, தங்கப்பாண்டியன் ஐயா மாணவர்ன்றாரு, எல்லாம் வந்து சொல்கிறாரு. ஆனால் வந்து பக்கத்துலேயே இவ்வளோ பெரிய ஒரு சூரியன் இருக்கும்போது இங்கே வந்து மிளிராமல் எங்கேயோ போயிட்டு வர்றாருன்னா அவருக்கு கொடுப்பனை கிடையாது. ஐயா கிட்ட வந்து கற்றுக்கணும், பெரிய ஆளாகன்றது ஒரு கொடுப்பனை கிடையாது.
இனிமே அவர் லிங்க் ஆகும் குரூப்பில் வரணுன்ற ஒரு எண்ணம் தான் கிடையாது.
எங்கேயோ போகலாம். அவர் இந்த மீட்டிங்கோட அவ்வளோதான் தவிர இன்னும் வந்து பண்ண முடியாது. அதாவது இன்னொருத்தர் சப்போர்ட் தான் நீங்கள் பண்ண முடியாது தவிர, இப்போ பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 10 20 15 15 16 வருஷமாக வந்து நம்ம வேலூர் ஜோதிடராட்சி சங்கம் வந்து ஒரு சிறப்பாக வந்து போயிட்டு இருக்குதுன்னா ஒரு குருவோட வழிகாட்டுதலோட அவர் என்ன கட்டளை இடுவார், என்ன சொல்கிறாருன்னு நம்ம அவர் பார்க்கும்போதே நம்ம தெரிஞ்சுக்குவோம். அது மாதிரி வந்து நம்ம நடத்தின்னு இருக்கோம். இன்னும் பெரிய லெவலுக்கு வரும். நம்ம எல்லாருமே வந்து இப்போ நேற்று மீட்டிங்கில் பார்க்கும்போது ஒவ்வொரு செய்தி நமக்கு வந்து கற்றுக்குறோம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்லும்போது நேற்று பார்க்கும்போது ஜோதிடத்தில் இவ்வளோ இருக்குதா, சரி வந்து ஆறாம் இடம் வந்து நம்ம துருஸ்தானம் சொல்கிறோம் செய்கிறோம்னு சொல்கிறோம், அதே வந்து வேறு வழியாக வந்து யோசனை பண்ணி அதை வந்து எந்த கிரகம் பார்த்தா எப்படி இருக்குன்ற மாதிரி சில இதெல்லாம் வந்து சொல்லும்போது நமக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒவ்வொரு இது நம்ம கற்றுக்கிட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்ப காலத்தில் ஜோதிடம் படிக்கும்போது இந்த காரகத்துவம்னு சும்மா ஒரு பெருசாக ஒவ்வொரு சூரியன்னா இப்படி சந்திரனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்ருவாங்க. அது எல்லாமே மனப்பாடமாக இப்போ வச்சுக்க முடியாது. இருந்தாலும் வந்து அதை பார்க்கும்போது கோதுமையா சூரியன்ற மாதிரி நம்ம மனசில் வந்து அப்படியே வந்து நம்ம வந்து மனப்பாடமாக இருந்தால் தான் வந்து பண்ண முடியும். அது காலப்போக்கில் வந்து அனுபவத்தில் தான் அது வருமே தவிர, இப்போ பார்த்த உடனே ஜாதகம் பார்த்து ஆரம்ப காலத்தில் வந்து ஒவ்வொரு கட்டமாக நீங்களும் இது இவர் பார்க்குறாரு அவர் பார்க்குறாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிரகமாக வந்து நாங்கள் பார்த்த காலமெல்லாம் உண்டு. ஐயா கிட்ட நான் ஜோதிட ஆஃபீஸ் ஆரம்பிக்கும் போது படிச்சிருங்க தெரியும், ஒன்றும் சொல்ல தெரியாதுன்னா அதெல்லாம் கிடையாது, நீ சொல்கிறது தான் ஜோதிடம் சொல்லிட்டு அந்த தைரியத்தை கொடுத்தாரு. நீ சொல்கிறது தான், உன்னை நம்பி ஒருத்தன் வந்துட்டானா நீ தான் வந்து அவனுக்கு தெய்வம், நீ சொல்கிறது வந்து நம்ம ஜோதிடம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், நீ தைரியமாக அடிச்சு விடுங்கன்னாரு. எனக்கு பயமாக தான் இருந்துச்சு. அது மாதிரி வந்து ஒரு 10-15 பேருக்கு தைரியமாக நானே சொல்லுவேன். 10ல் வந்து ஒரு 4 பேர் திரும்பி வருவாங்க, கரெக்டாக இருக்குது பா பரவாயில்ல, ஒரு 4 பேர் திரும்பி வராங்கன்னா நம்ம ஏதோ ஒரு 40% வந்து கொஞ்சம் நமக்கு வந்து தெரியுதுன்ற மாதிரி இருந்து திரும்பி திரும்பி அவங்க வந்து அவங்க போய் அவங்க சொந்தக்காரர் யாரோ ஒருத்தர் அனுபவம் செய்வாங்க. அது போல தான் வந்து நம்முடைய ஜோதிடம் வந்து வளருமே தவிர நம்மளை தேடி யாரும் வரமாட்டாங்க, நம்மளை தேடி போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்த இடத்துலேயே எனக்கு ஜாதகம் இது சொல்லுன்னு சொல்லுவார். சரி படி நம்ம இடத்த தேடி தான் சொல்லணும். சரி ஒருத்தர் கேட்கும்போது நிறைய சொல்லக்கூடாது, ஒரு 2-3 பாயிண்ட் சொல்லிவிட்டு நீங்கள் நேராக வாங்க சொல்கிறன்ற மாதிரி சொல்லிட்டு வந்துடுவாங்க. அந்த 4 பாயிண்ட்லேயே வந்து மைண்டில் அவருக்கு வந்து சுற்றிட்டே இருக்கும். நைட் தூங்குவார், இவர் இப்படி சொன்னார் அவருக்கு எப்படி கரெக்டாக இருக்கும் சரின்னு சொல்லிட்டு அவரே வந்து வருவார். அதுபோல் வந்து நம்ம ஜோதிடம் வந்து வளர்ந்துகிட்டே வரும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஜோதிடம் இப்போ வந்து நிறைய யூடியூப் சேனல்லேருந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஜோதிடத்தை பற்றி சிறப்பாக வந்து வளர்ந்துட்டு வருது. இது மாதிரி காலகட்டத்தில் வந்து நம்மெல்லாம் வளர்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இது. இன்னும் நிறைய நம்ம வந்து கட்டுறது கைமணம் மாதிரி கடல் வந்து ஒரு கடல், ஜோதிடம் வந்து ஒரு பெரிய கடல். அதை வந்து எல்லோரும் யாராலுமே கற்றுக்க முடியாது. இப்போ சகாதேவனே வந்து சாஸ்திரத்தில் சிறந்தவர் சகாதேவன் சொல்லிட்டு நேற்று சொன்னார். ஆனால் நான் கேள்விப்பட்டே தவிர மகாபாரதத்தில் ஏதோ ஒரு இடத்துல சொல்கிறதா நான் தெரியும். ஆனால் நேற்று சொல்லும் போது தான் தெரியுது அவர் எல்லாமே தெரிஞ்சு வந்து பிரபலம் ஆகலை. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா வந்து சகாதேவன் வந்து எங்கள் தாத்தாவோட சொல்லுவார், என்ன சகாதேவனா அப்படின்னு. அப்போது எனக்கு புரியல. இப்போது சாஸ்திரத்தில் சிறந்தவன் சகாதேவன்றது இப்போது நம்ம ஒரு சின்ன ஒரு இதில் வந்து நேற்று தெரிஞ்சிட்டோம். அது மாதிரி வந்து இப்போ கிரகங்களே பார்த்திங்கன்னா நம்ம பூமியே வந்து நம்ம சுற்றி வருதுன்னு நினச்சிருக்கோம். அது ஒரு அச்சில் வந்து கொஞ்சம் சாஞ்சி வந்து சுற்றுது. அதுவும் பார்த்திங்கன்னா சந்திரனும் நம்ம வியாழன், அதாவது குரு தான் வந்து நம்முடைய வந்து பூமியை வந்து அதில் எந்த எரிகற்கள் எது வந்தாலும் தடுத்து வந்து வேறு திசையை அனுப்புறது வந்து சந்திரன் தான்ன்றது வந்து ஒரு 2-3 நாள் முன்னே வந்து ஒரு இது பார்க்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளை வந்து ஒரு தாய் வந்து எப்படி காக்குறாங்க, அது மாதிரி வந்து சந்திரன் வந்து எந்த ஒரு திசை திருப்பி இப்போ நிறைய வந்து முன்னெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் குழந்தையா இருக்கும்போது ஆடு மாடு வீடெல்லாம் விற்று சாப்பிட்டவங்களாம் இருக்காங்க. ஏதோ ஒரு இது விழுப்போது எல்லாம் உலகம் அழிஞ்சிட்டு போகுதுன்னு. அது போல் இருந்த காலம்லாம் இருந்து அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா வானசாஸ்திரத்தில் வந்து நம்ம ஆளுங்கள்லாம் வந்து கரெக்டாக இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திதி இந்த இதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக எழுதி வச்சுருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து ஒரு பெரிய அற்புதமான ஒரு இது. இந்த கலையை வந்து இப்போது நான் எவ்வளோ என்னுடைய இது ஜோதிடம் மட்டும் இல்லாமல் வேறு துறையிலையும் எனக்கு நிறைய இருந்தாலும் எனக்கு இந்த ஜோதிடத்தில் வர்றது தான் வந்து ஒரு மன மகிழ்ச்சியும் திருப்தியும் சந்தோஷமாக இருக்குது. சில நேரம் பல நேரத்தில் வந்து இதில் கிடைக்கிற மரியாதையை விட பணமும் வந்து சில நேரத்தில் வந்து கிடச்சிருக்கு. அப்போது நான் சொல்லும்போது முதல்ல வந்து உனக்கு திருப்தியாக இருந்தால் கொடுப்பான்னு சொல்லுவேன். போயிட்டு பல நாள் பல வருஷம் கழிச்செல்லாம் வந்து எனக்கு பெரிய பெரிய இதெல்லாம் வந்து வந்திருக்கு. அப்போது வந்து நம்ம சொல்கிறது நம்ம தப்பாக ரைட்டான்னு தெரியல. ஆனால் அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட வயசு, இப்போ ஒரு 10 வயசில் இருக்கும்போது ஒரு பொண்ணுக்கு ஜோதிடம் பார்க்குறோம். இந்த பொண்ணு வந்து மதம் வந்து உங்கள் இதில் கல்யாணம் ஆகாது, வேறு மதத்தில், அதுவும் இந்து மதத்துலலாம் வேறு இதில் வந்து இதாகும், நீங்கள் வந்து பத்திரமா பார்த்துக்கணும் சொன்னால் அப்போது ஒன்று கேலி பண்ணாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து நடக்குது வாய்ப்பு கிடையாது, எங்கள் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, எங்கள் கூடவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திட்டு பொண்ணெலாம் இருக்காங்க. அப்படியேப்பட்டவங்க வந்து ஃபாரின்லேருந்தே வந்திருக்காங்க. இப்போ அவங்க வந்து கனடாலேருந்து ஏதோ வந்து ஒரு இதில் இருக்காங்க பொழுது அவர் என்னை பார்க்குறதுக்காகவே வந்து ஒரு 4 மாதத்துக்கு முன்னே வந்தார். வந்து ஒரு லேப்டாப் கொடுத்துட்டு போனார். சொல்கிறேன், அது மாதிரிலாம் வந்து வாக்கு வந்து பலிக்கும்னு சொல்லிட்டு நம்ம மனசோட வந்து ஒன்றி குலதெய்வத்தையோ நம்ம குருநாதரையோ ஏதாவது வந்து ஒரு விளக்கையோ ஏதாவது நினச்சிட்டு நம்ம வாக்கு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து பலிக்கும். இப்போ குறி சொல்கிறாள்லாம் வந்து எப்படி சைன் ஆகிறாங்க, அவங்க குலதெய்வம் அவங்க இது பண்ணிட்டு வந்து அது ஒன்றும் தெரியாமலே பெரிய ஆள் இருக்காங்க.
ஒன்றும் தெரியாமலே
எனக்கு தெரிஞ்சு சேலம் பக்கத்தில் ஒருத்தர் ஜோதிடமே தெரியாது, அவர் கரெக்டாக சொன்னார்னா அது நடக்குது.
தெரியாத ஆனா ஜோதிடம் பார்த்துட்டு அவங்க தான் வரணும், அதே சம்பாதிக்கிறாங்க.
இது நிறைய இருக்குது.
அவங்க வருமானத்துக்குலாம் பார்க்குறாங்க.
ஆனால் வந்து இந்த ஜோதிடத்தையும் ஜாதகத்தையும் கொஞ்சம் தெரிஞ்சவங்க இன்னும் நிறைய சைன் ஆகுறாங்க, தெரியாமலேயும் இருக்காங்க.
ஆமா.
அதனால் வந்து ஐயா சொன்ன மாதிரி வாக்குஸ்தானம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா, அதாவது நம்ம ரெண்டாம் இடம் வந்து நல்ல கிரகங்கள், நல்ல வாக்குஸ்தானம், அது மாதிரி இருக்கும்போது சிறப்பான ஒரு சொல்கிறதெல்லாம் எல்லாம் கேட்பாங்க. அதாவது ஜனவசியம். ஜனவசியம்னா அப்போ வந்து சனி வந்து ஜனத்தை வந்து வசியம் பண்ணுற ஒரு கிரகம். சனி பார்வை வந்து நல்ல கிரகத்தோடு நம்ம வந்து சேர்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது ஜனவசியம் கண்டிப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பால்காரர் ஒருத்தர் என்ன பண்ணார், பால் விற்றுனே இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் கிடையாதுப்பா, நான் வந்து 4 மாடு கறந்தா தான் எதுன்னு சொல்லிட்டு விடியற்காலத்தில் 3 மணிக்கெலாம் போயிடுவார்.
சரி, சாப்பிட்டாரு.
அப்புறம் சொன்னேன், உனக்கு சந்திரன் உச்சமாக இருக்கா, அதாவது லிக்யூட், நீ தண்ணியாக இருக்கலாம், கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கலாம், இல்லை ஆயிலு, எது வேணால் பண்ணு, அது மாதிரி வந்து திரவமாக இருக்கிற பொருள் வியாபாரம் பண்ணு சொன்னேன். பால் தொழிலை விட்டு வந்து சும்மா அந்த இது கூல்ட்ரிங்க்ஸ் வந்து வாங்கி அதாவது கேஷ் அண்ட் கேரி அவர் இறக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான். அது பண்ணுறதுக்காக வந்து அவர் குடோன் விற்றுந்தார், யாருமே வரல. வரும்போது நான் சொன்னது ஞாபகம் வச்சுருக்காரு, கூல்ட்ரிங்க்ஸும் அது இதுவும் வந்து தண்ணி தானே, இது ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்து பண்ணி ஒரு நான் 3 வருஷம் ஆயிடுச்சு அவர். இப்போ பார்த்தா அவர் ஒரு பெரிய டீலர்
பாலே சந்திரன் வைத்த காரகத்தம் இந்த தொழிலே தான் அவர் டெவலப் பண்ணார்.
பண்ணியிருக்கலாம், அவரால் முடியல. அவர் வந்து இன்னொருத்தரை சார்ந்திருக்க வேண்டியதாக போயிடுச்சு. பாலை கறந்து விற்கிற தொழில் வருது,
இல்லை, பால் வந்து நல்ல தொழில் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. லிமிட்டேஷன் அதிகமாக லிமிட்டேட் ஆகிடுது, பணம் நிறைய வராது,
நிறைய பண்ண முடியல, நிறைய வரல. ஒரு மாதத்துக்கு 30,000க்கு மேலே அவரால் பார்க்க முடியல. 3 பிள்ளைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து
ஆமாம், லிமிட்டட் ஸ்பியர் ஆஃப் ஆப்ரேஷன்.
பணம் லிமிட் ஆகிடுது.
இல்லை, அவர் மாட்டம் என்கிட்ட வந்து சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கார். நீ உன்னுடைய வருமானத்தை வந்து உன் குடும்பத்தை மட்டும் இல்லாமல் வேற எங்கேயும் வந்து நீ கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி சும்மா போட்டு தான் வந்து அவர் வந்து கரெக்டாக வந்துட்டார். கரெக்டாக தான் நீங்கள் சொன்னது.
அதிகமான கலர் இருக்கிற சுக்கிரன், கலர் மிக்சிங் இருக்கிற சுக்கிரன்.
கலர் மிக்சிங் ஆகுது.
அதனால அந்த கலர் அவருக்கு உச்சமாக இருந்தால்
கலர் மிக்சிங் தான்.
இன்னும் கொஞ்சம் அது வந்து பாட்டில் வந்து சொம்புல கொடுக்கறதுக்கு பதில் பாட்டிலில்
கிளிக் ஆயிடுச்சு.
ஆமாம், பாட்டில் சார்.
கொடுக்கலாம். அப்போ ராகு சேர்றாரு அங்கே.
அது ராகு சாரத்தில் இருக்கலாம்.
சுக்கிரனே கண்ணாடி.
அதாவது சந்திரன் வந்து இப்போ உச்சத்தில் இருந்ததுனால வந்து அதை பண்ணிட்டு இருந்தார்.
ஆமாம்
அப்புறம் வந்து நீச்சம் அடைஞ்சதுனால வந்து கொஞ்சம் என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பின்வாங்கிறதுக்காக அவர் அந்த விட்டுருக்காரு.
இருக்குது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிறைய ஜாதகங்கள்லாம் வருது. இப்போ ராகு கேது பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருக்குது. இப்போ 7, இப்போ லக்னத்தில் தான் 7 கேது இருப்பார். கேது அப்படி மாறி மாறி தான் இருப்பார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஒரு 1.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்த ஜாதகம் வந்து மேக்சிமம் வந்து இந்த ராகு கேதுனுடைய காம்பினேஷனுடைய இது வந்து கல்யாணத்துக்கு வந்து நிற்பாங்க. எங்கே பார்த்தாலும் ஜாதகம் செட் ஆகாது. அந்த அம்மா வந்து என் பையனுக்கு கல்யாணமே ஆகாதா, ராகு இந்த அதே சேம் பார்த்தா கூட தோசைக்கார ஜாதகம் வேணான்ற மாதிரி வந்து வேறு நல்லது பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சில நிறைய நமக்கு ஜாதகம் வந்து கேட்பாங்க.
ஐயா கிட்ட வந்து ஒரு 3 மாதம் முன்னே கேட்டிருந்தேன், என்ன தான் பண்ணுறது சார் இது மாதிரி வருது. அதுக்கு நல்ல ஜாதகத்தை வந்து தோஷ ஜாதகம் பண்ணலாம். அதாவது நட்சத்திரம் வந்து செட் ஆகணும், ராசி இது செட் ஆச்சுன்னா நீங்கள் அடிச்சு விடுங்க பார்த்தோன்னா, அதுக்கு முன்னே வந்து 2-3 ஜாதகம் சொல்லி அனுப்பிச்சா அவங்களுக்கு செட் ஆகலை. சார்கிட்ட கேட்ட உடனே நான் வந்து சரி நீங்கள் இது செட் ஆகும் போய் பண்ணுங்கன்னா, போன 6 ஒரு 8-9 மாதம் முன்னே வந்து கல்யாணம் ஆச்சு. இப்போ அவங்க நல்லா ஒத்துமையாக இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்து பேங்க்கில் வேலை கிடச்சி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கன்சீவ் ஆகி 9 மாதம் ஆகுது. சீமந்துக்கு கூப்பிட்டாங்க, கல்யாணத்துக்கே கூப்பிடலையே அப்படின்னா அந்த அவசரத்தில் வந்து ஆனா போதுன்னு போயிட்டோம். ஒரு 2 நாள் முன்னாடி தான் ஐயா கிட்ட சொன்னேன்.
ஜாதக தோஷம் தோஷம் இல்லாத ஜாதகமா சார்?
அது பொண்ணுக்கு தோஷமாக இருக்காங்க, பையனுக்கு தோஷம் இல்லை, அந்த பொண்ணுக்கு தோஷம் கிடையாது, பையன் மட்டும்தான்.
ரெண்டு பேரும் தோஷம். பையன்
ராகு வந்து லக்னத்தில் இருக்கார், கேது வந்து 8ல் இருக்கார், 7ல்.
தோஷம்.
அது மாதிரி வந்து ஜாதகம் திடீர்னு நிறைய வரும். இருந்தாலும் ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷனுக்கு ஒரு கேட்பேன், எனக்கு ரொம்ப முடியல, இது ஏதாவது நம்ம தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லுவார். அதாவது நட்சத்திர பொருத்தம் இருக்குதா இருக்குதா ஒரு 5 பார்த்துட்டு சொல்லுங்க. இந்த இதனுடைய இதை வந்து அந்த பொண்ணுக்கு நல்லா இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை வந்து அந்த பொண்ணு வர நேரம் வந்து தீந்துடும் அப்படின்லாம் வந்து சில வந்து குருவனுடைய இது வந்து இன்னைக்கு கிடையாது. எப்போவுமே வந்து படிக்கும் போதுலேருந்து ஒரு குருவனுடைய கேடு இருக்கும்போது தான் நம்ம வந்து பெரிய ஆளாக முடியுமா இல்லை நம்ம நிலைத்து நிற்கணுன்னாவே வீட்டுக்குன்னா அப்பா குருன்னு வச்சுக்கணும். இப்போ அப்பா இல்லைன்னா அண்ணன் மூத்தவர் இருப்பார், அவர் தான் எல்லோரும் கல்யாணம் பண்ணி வைப்பார், எல்லாமே வந்து நிர்வாகம் செய்வார். அது மாதிரி இப்போ ஆஃபீஸ்னால் ஆஃபீஸில் வந்து ஒரு மேனேஜரு, அது மாதிரி நிறைய இருக்குது. நம்ம வந்து எங்கேயுமே பணிவாக இருந்து நம்ம வந்து போகிற பாதை கரெக்டாக இருந்ததுன்னா எப்போவுமே வந்து நம்ம ஜோதிடத்தில் நாம் வந்து நல்ல சிறப்பாக மிளிர வந்து நிறைய வந்து நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து கருத்து பட்டறை சார் சொன்ன மாதிரி பட்டறைன்னா தீட்டுறது, அதான் நம்மெல்லாம் வந்து கொஞ்சம் சோர்ந்து இருக்கும்போது அந்த இது வந்து ஒரு டானிக் மாதிரி தான். இப்போ என்னத்துக்கு ஸ்வீட் கொடுத்தாரு, ஸ்வீட் கொடுத்தோன்னே அது ஒரு ஒரு ஸ்வீட் போனோடனே அது ஒரு புத்துணர்வு மாதிரி நமக்கு இதாகும். அதுதான் இப்போ வீட்டுக்கு வராங்க, ஒரு மோர் கொடுங்க, தண்ணி கொடுங்க, ஏன் கொடுக்குறோம்? அவங்க வந்த உடனே வந்து ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி வாங்க அப்படின்னு சொன்னாவே அது மன மகிழ்ச்சி. அது மாதிரி வந்து இங்கெல்லாம் வந்து இந்த வேலூர் ஜோதிடர் சங்கம் வந்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த கருத்து பட்டறைக்கு வந்திருக்கிறது வந்து இப்போ வந்து சாத்தூர் ஐயாலாம் வந்து ரொம்ப தூரம், அவரெல்லாம் இவ்வளோ தூரம் வர்றாருன்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி சின்ன ஐயர் வந்து அவருக்கும் எவ்வளோ வேலை இருக்கும். அதாவது நம்ம லோக்கலில் இருக்கிற ஆளுங்களே வந்து சில பேர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, அங்கே போனேன் இங்கே போனேன்னு சொல்ன்ற சூழ்நிலை இருக்கும்போது இவ்வளோ தூரத்துலேருந்து வர்றாங்கன்னா நம்ம சங்கம் வந்து அவங்களுக்கு மிகுந்த நன்றிகளையும் இன்னும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு எங்களுடன் வந்து அன்போடு வந்து இந்த சங்கத்தோடு நீங்கள் அரவணைத்துக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு நன்றி, விடைபெறும். வணக்கம்.